Hi viewers, welcome to Abi's Farm. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான கார்டனிங் டிப்ஸ் தாங்க வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நம்மளுடைய கார்டனில் என்னென்ன செடிங்க இருக்குது, வாஸ்துப்படி என்னென்ன செடிகள் வச்சுருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் வந்து ஷேர் பண்ண போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஃபார்மில் நிறைய வாஸ்து செடிங்களும் வச்சுருக்கோம். ஸோ பூச்செடிங்களும் வச்சுருக்கோம். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால் ஒவ்வொரு செடியாக வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே வரேன். உங்களுக்கு இந்த வீடியோவை கண்டினியூஸாக நீங்கள் பார்த்துட்டே இருங்க. ரோஜா பூச்செடி வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த ரோஜா பூச்செடியில் அதிக அளவில் உங்களுக்கு பூக்கள் பிடிக்கணும், நிறைய பிரான்ச்சஸ் வரணும் அப்படின்னா அதுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். முதல் டிப்ஸ், ஒவ்வொரு வீடியோவிலையும் நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன், வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து அந்த பூவை வந்து பறிக்கலை, ஃபஸ்ட் டைம் வந்து பூத்த பூ அப்படின்றதுனால அப்படியே விட்டுட்டேன். ஸோ அது வந்து காஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை எப்படி கட் பண்ணுறோம் அப்படின்றத பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சைட் பிரான்ச்சஸ்லலாம் வந்து பூச்செடிகளில் எப்பொழுதுமே இந்த மாதிரி இலைகள் வந்து கருகிவிடும். அப்படி இல்லைன்னா பூச்சி அடிக்கும். அந்த மாதிரி இருக்கிற கிளைகள்லாம் வந்து கட் பண்ணி விடுங்க. கட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ட்ரிம்மர் வச்சு தான் கட் பண்ணணும், இல்லை இந்த மாதிரி கட்டர் வச்சு கட் பண்ணுங்கள். அந்த பிரான்ச்சஸ் வந்து டேமேஜ் ஆகாத மாதிரி. அப்போ தான் வந்து செடிகள் வந்து சூப்பராக வந்து துளிர் விட்டு வரும். இப்போ இந்த பூவில் இருந்து ஒரு 2 இலைகள் விட்டு கீழே கணுக்கள் கட் பண்ண வேண்டியது இருக்கும். ஏன்னா அந்த 2 இன்ச்சு கேப் விட்டு நம்ம கட் பண்ணாதான் அதுலேருந்து சைட் பிரான்ச்சஸ் வந்து உங்களுக்கு வரும். நிறைய வந்து கிளைகள் பிடிக்கும், நிறைய பூக்கள் வரும் அரும்பு எடுத்து. ஸோ நம்மளுடைய வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அபிஸ் ஃபார்மில் நிறைய கார்டனிங் டிப்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிட்டு வரேன். ஒவ்வொரு வீடியோவிலையும் ஒவ்வொரு டிப்ஸ் நிறையவே இருக்கும். ஸோ உங்களுக்கு கார்டனிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா நீங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.